ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது திருமங்கையாழ்வார் அருளி செய்த பெரிய திருமொழி ஆறாம் பத்து நான்காம் திருமொழி. இது திருநறையூர் பாசுரம். பாருங்க அப்படி இருக்குன்னு. கண்ணும் சுழன்று பீழையோடு ஈழை வந்து ஏங்கினால் பண்ணின் மொழியார் பைய நடமின் என்னாதமுன் விண்ணும் மலையும் வேதமும் வேள்வியும் ஆயினான் நன்னு நறையூர் நாம் தொழுதும் எழுநெஞ்சமே. கண்ணும் சுழன்று பீழையோடு ஈழை வந்து ஏங்கினால் பண்ணின் மொழியார் பைய நடமின் என்னாதமுன் விண்ணும் மலையும் வேதமும் வேள்வியுமாயினான் நன்னு நறையூர் நாம் தொழுதும் கெழு நெஞ்சமே. கண்ணும் சுழன்று, கண்ணு சுத்தர் வயசாயிடுது, சரியாக தெரிய மாட்டேங்குது, வேற எந்த மயக்கமோ. பீழையோடு அப்புறம் பிளிச்சேன்னு சொல்ல, அப்புறம் கண்ணில் அந்த பிளிச்சை வந்து வேற சேர்ந்துருது. ஈழையோடு, ஈழைனா கோழை வேற வந்து இங்கே எல்லாம் தொந்தரவு பண்ணுறது, பேச முடியல, பார்க்க முடியல, அப்படி ஒரு நிலமை. அப்படின்னு நடந்து போயிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுவான்? பண்ணின் மொழியார், பண்ணின் மொழியார்னா அது ராகமாக ரொம்ப இனிமையாக பேசுகின்ற அந்த பெண்கள் பைய நடமின் என்னாத முன், பார்த்து நடங்கோ ஆ என்ன அவர்கள் அப்படி சொல்வதற்கு முன்னால் விண்டும் மலையும் வேதம், ஆகாசமும் மலையும் வேதமும் வேள்வியுமாகினான், வேதங்களாகவும் வேள்விகளாகவும் இருக்கிற அந்த நன்னு நறையூர் நாம் தொழுதும் எழுநெஞ்சமே. அந்த திருநறையூரில் இருக்கும் திருநறையூர் நம்பியை போய் நாம் சேவிப்போம் எழுநெஞ்சமே என்று மனசை கூப்பிடுறார். படிக்கலாம் நம்ம. கண்ணும் சுழன்று பீழையோடு ஈழை வந்தேங்கினால் பண்ணின் மொழியார் பைய நடமின் என்னாதமுன் விண்ணும் மலையும் வேதமும் வேள்வியும் ஆகினான் நன்னு நறையூர் நாம் தொழுதும் எழுநெஞ்சமே. கொங்குன் குழலார் கூடியிருந்து சிரித்து நீர் இங்கு என் கிருமி எம்பால் வந்தது என்று இகழாதமுன் திங்கள் எரிகால் செஞ்சுடராயவன் தேசுடை நங்கள் நறையூர் நாம் தொழுதும் கெழு நெஞ்சமே. கொங்குண் குழலார் கூடியிருந்து சிரித்து நீர் இங்கு என் இருமி எம்பால் வந்தது என்று இகழாத முன் திங்கள் எரிகால் செஞ்சுடராயன் தேசுடை நங்கள் நறையூர் நாம் தொழுதும் கெழு நெஞ்சமே. கொங்குன்னா இந்த மாதிரி வண்டுகள் வந்து தேனை குடிக்கின்ற மாதிரியாக மலர்கள் சூடி இருக்கிற அந்த பெண்கள், குழலார் அந்த அந்த கூந்தலை உடைய பெண்கள் கூடி இருந்து எல்லாருமா சேர்ந்து சிரித்து அவ சிரிக்கிறான் அவளுக்குள்ள. நீர் இங்கு என் இரும்பி இருமியம்பால் வந்தது, நீங்கள் எங்கே வந்து இங்கே வந்து இருமிண்டு என் பக்கத்தில் வந்திருக்கேன் அப்படின்னா, இவர்கள்லாம் இந்த இந்த பெண்கள்னால் நல்ல பெண்கள் இல்லைன்னு புரிஞ்சுக்கோங்க. அவன் இப்படி அந்த இவரை கலாட்டா பண்ணுவதற்கு முன்னால் நீர் நீர் இங்கு என் கிருமி எம்பால் வந்தது என்று இகழாத முன் திங்கள் எரி கால், திங்கள்னா சந்திரன், எரினா அக்னி, கால்னா காற்று, செஞ்சுடர் செஞ்சுடர்னா சூரியனாயவன், அப்படி எல்லாமுமா இருக்கிற அந்த பெருமான் தேசுடை பெரிய தேஜஸை உடைய நங்கள் நரையூர் தேசுடை தேசுடைய தேஜஸை உடைய நம்பி நம்பி எழுந்தருளி இருக்கும் நறையூர் நாம் தொழுதும் கெழு நெஞ்சமே. கஷ்டமில்லை, படிக்கலாம்னு நினைக்கிறேன். கொங்குண் குழலார் கூடியிருந்து சிரித்து நீர் இங்கு என் கிருமி எம்பால் வந்தது என்று இகழாத முன் திங்கள் எரிகால் செஞ்சுடராயவன் செஞ்சுடராயவன் தேசுடை நங்கள் நறையூர் நாம் தொழுதும் கெழு நெஞ்சமே. அப்புறம் கொங்கார் குழலார் கூடியிருந்து சிரித்து எம்மை எங்கோலம் ஐயா என்கினை காண்பது என்னாத முன் செங்கோல் வலவன் தான் பணிந்தேழ்த்தி திகழும் ஊர் நங்கோன் நறையூர் நாம் தொழுதும் எழுநெஞ்சமே. கொங்கார் குழலார் கூடியிருந்து சிரித்து எம்மை எங்கோலம் ஐயா என்கினை காண்பது என்னாதமுன் செங்கோல் வலவன் தான் பணிந்து ஏத்திய பணிந்த ஏத்தி திகழுமூர் நங்கோன் நறையூர் நாம் தொழுதும் விழு நெஞ்சமே. கொங்கார் குழலார் அப்படின்னு போட்டிருக்கு. கொங்கார் குழலார் அதே தான், பூக்களை சூடி இருக்கிறார்கள் பெண்கள், அதில் தேன் இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். கொங்கார் குழலார் பூக்களில் நின்றும் பெறுகிற தேன் நிறைந்த கூந்தலை உடைய மாதரா இருந்து திரளாக இருந்து சிரித்து பரிகாசம் பண்ணி, ஐயா கிழவனாரே, இனி இப்படி நீர் கிழத்தனம் அடைந்த பிறகு எம்மை எங்களையும் எம் கோலம் எங்களுடைய அலங்காரத்தையும் காண்பது, இந்த வயசான அப்புறம் எங்களை என்ன பார்க்கறதுக்கு உங்களுக்கு என்னாத முன் செங்கோல் வலவன் தான் அரசாட்சி புரிந்த சோழராஜன், அவன் செங்கோல் ஆட்சி நடத்தினான். அதனால் அந்த சோழ சோழராஜன் வந்து பணிந்து ஆ ஆசிரயித்து ஆயேத்தி துதித்து புகழும் ஊர் திகழ் விளங்க பெற்ற திவ்ய தேசமாய் நம்கோன் எம்பெருமானுடைய நறையூர் நாம் தொழுதும் நெஞ்சமே எழு. அர்த்தம் புரிஞ்சுருக்கிறேன், பாசுரம் படித்தா நான் புரிஞ்சிடும். இப்போ கொங்கார் குழலார் கூடியிருந்து சிரித்து, சிரித்துனா பரிகாசம் பண்ணு, எம்மை எங்கோலமையா என் இனி காண்பது என், எங்களை எங்களுடைய அழகை பார்க்கறதுக்கு இந்த வயசில் வந்திருக்கிறே அப்படின்னு உங்களை பரிகாசம் செய்வதற்கு முன் செங்கோல் வலவன் தான் பணிந்து ஏத்தி திகழுமூர் நங்கோன் நறையூர் நாம் தொழுதும் கெழு நெஞ்சமே. அடுத்த கொம்பும் அரவமும் வல்லியும் வென்ற நுண்ணேர் இடை வம்பு உன் குழலார் வாசல் அடைத்து இகழாத முன் செம்மன் செம்பன் முகிந்தா முகு செம்பன் முகினந்தான் கனியும் செழுஞ்சோலை சூழ் நம்பன் நறையூர் நாம் தொழுதும் கெழு நெஞ்சமே. இன்னொரு பார்த்துக்கலாம். கொம்பும் அரவமும் கொம்பும் அரவமும் வல்லியும் அப்புறம் வென்ற நுண்ணேர் இடை குழலார் வாசல் அடைத்து இகழாத முன் செம்பொன் கமுகின் இழந்த செம் என்ன செம்பொன் சரி செம்பொன் செம்பொன் கனியும் செழுஞ்சோலை சூழ் நம்பன் நறையூர் நாம் தொழுதும் கெழு நெஞ்சமே. திருப்பி ஒரு தரம் பார்க்கலாம் பாசுரத்தை. இருங்க வரேன், ஒரு தரம் நல்லா புரிஞ்சிக்க பார்க்கலாம். ம் கொம்பும் அரவமும் வல்லியும் வென்ற நுண்ணேர் இடை வம்புன் குழலார் வாசலடைத்து இகழாத முன் செம்பொன் கமுகின் செம்பொன் கமுகின் அம்பொன் கமுகின் அந்தான் அந்தான் கனியும் செழும் சோலையூர் நம்பன் நறையூர் நாம் தொழுதும் கெழு நெஞ்சமே. கொம்புன்னா தெரியுது, கொடி மாதிரி இருக்கிறது. அரவமும் பாம்பு, வல்லினா திருப்பி கொடி, இவைகளையெல்லாம் வென்ற நுண்ணேரிடை, இவைகளெல்லாம் வென்ற மெல்லிய இடையுடைய அந்த பெண்கள், அந்த பெண்கள் வம்புன் குழலார் வாசனை வீசுகின்ற குழலை உடைய அந்த பெண்கள் வாசல் அடைத்து எங்கள் வீட்டுக்குள்ளே வராதிங்கோ அப்படின்னு வாசல் அடைச்சுட்றா. அடைத்து இகழாத முன், இவ்வாறு அவர்கள் இழவ இகழ்வதற்கு முன்னால் செம்பொன் கமுகினந்தான் கனியும், செம்பொன் அந்த க கமுகின்னா பாக்கு மரத்தினுடைய கனியும் செழுஞ்சோலை சூழ் சோலை சூழ் நம்பன், நம்பன்னா நம்முடைய விசுவாசத்திற்கு உரியவன், நாம் நம்பக்கூடியவன், அவனை நம்பினா காரியம் நடக்குங்கிற மாதிரி இருக்கிறவன் தான் நம்பன். நறையூர் நாம் தொழுதும் கெழு நெஞ்சமே. வாசனம் படிச்சுனா கொம்பும் அரவமும் வல்லியும் நுண்ணேரிடை வம்புன் குழலார் வாசல் அடைத்து இகழாத முன் செம்பொன், கொஞ்சம் இருக்கும் ஒரு நல்லா கரெக்டாக புரிஞ்சுக்கலாம். செம்பொன் கழு கமுகின் அந்த செம்பொன் இருக்குது வார்த்தை ஒன்று பார்க்கலாம். செம்பொன் கமுகின் செம்பொன் கமுகின் திரள்கள் செம்பொன் போர்க்களுக்கு கனியம், அதாவது பாக்கு மரத்தின் பொன்னிறத்திலே இருக்கிற அந்த கனிகள் அப்படி இருக்கிற செழுஞ்சோலை இவ்வாறாக வளம் மிக்க சோலைகளாலே சூழப்பெற்ற நம்பன், நாம் நம்பக்கூடிய பெருமான். திருப்பி நன்னா படிச்சுனா கொம்பும் மரவமும் வல்லியும் வென்ற நுண்ணேரிடை வம்புன் குழலார் வாசலடைத்தீகழாத முன் செம்பொன் கமுகின் அந்தான் கனியும் செழுஞ்சோலை சூழ் நம்பன் நறையூர் நாம் தொழு எழு நெஞ்ச நாம் தொழுதும் எழு நெஞ்சமே. எல்லா பாட்டும் இப்படி தான். விலங்கும் கயலும் வேலும் ஒன்காவியும் வென்ற கண் சலங்கொண்ட சொல்லார் தாங்கள் சிரித்து இகழாதமுன் மல மலங்கும் பராலும் வாழையும் பாய்வயல் சூழ்தரு நலங்கொள் நறையூர் நாம் தொழுதும் எழு நெஞ்சமே. விலங்கும் கயலும் வேலும் ஒன் காவியும் வென்ற கண் சலங்கொண்ட சொல்லார் தா சலங்கொண்ட சொல்லார் தாங்கள் சிரித்து இகழாத முன் மலங்கும் வராலும் வாழையும் பாய்வயல் சூழ்தரு சலங்கொள் நலங்கொள் நறையூர் நாம் தொழுதும் கெழு நெஞ்சமே. இந்த விலங்குன்னா மான், கயலுன்னா மீன், வேல்னா வேல், இவைகளை அப்புறம் ஒன் காவியம் இந்த காயாம்பூ நிறத்தையும் வென்ற கண் அப்படி அப்படி உடைய கண்கள் இருக்கிற அவருக்கு. அப்போ சலங்கொண்ட சொல்றார். சலம்னா ஒரு வெறுப்போட கோபத்தோட இருக்கிற பெண்கள் அவர். சலங்கொண்ட சொல்லார் தாங்கள், அப்படிப்பட்ட பார்க்கறதுக்கு அழகாக இருக்கா, ஆனால் வார்த்தைகளெல்லாம் சலங்கொண்ட இரக்கமில்லாத சொற்கள். அவர்கள் சிரித்து இகழாத முன் மலங்கும் பராலும் வாழையும், இதெல்லாம் வகையான மீன்கள். மலங்கு மீன், மரால் மீன், வாழையும் பாய் வயல் சூழ்தரு, வயலில் இந்த மீன்கள்லாம் இருக்குது. அப்படிப்பட்ட வள நலங்கொள் நறையூர் நாம் தொழுதும் கெழு நெஞ்சமே. நூதனம் படிச்சுடலாம். விலங்கும் கயலும் வேலும் ஒன் காவியம் வென்ற கண் சலங்கொண்ட சொல்லார் தாங்கள் சிரித்து இகழாத முன் மலங்கும் வராலும் வாழையும் பா வாழையும் பாய் வயல் சூழ்தரு நலங்கொள் நறையூர் நாம் தொழுதும் கெழு நெஞ்சமே. மின்னேரிடையாய் வேட்கையை மாற்றியிருந்து எந்நீர் இருமி எம்பால் வந்தது என்று இகழாத முன் தொன்னீர் இலங்கை மலங்க இலங்கை இலங்கெரியூட்டினான் நன்னீர் நறையூர் நாம் தொழுதும் கெழு நெஞ்சமே. மின்னேரிடையார் வேட்கையை மாற்றி இருந்து எந்நீர் இருமி எம்பால் வந்தது என்று இகழாத முன் தொன்னீர் இலங்கை மல்க இலங்கெரி ஊட்டினான் நன்னீர் நறையூர் நாம் தொழுதும் கெழு நெஞ்சமே. படிச்சுடலாம். மின்னேரிடையான மின்னலை போன்ற மெல்லிய இடையுள்ள பெண்கள் வேட்கையை மாற்றி அவெல்லாம் ஆசையை மாற்றின்னு இருக்கும். யார்கிட்ட பணம் இருக்கோ, யார் இளமையாக இருக்காளோ அவன் மேலே பிரியமாக இருப்பான். அதனோட ஆசையெல்லாம் மாறின்னு இருக்குது. மாற்றி இருந்து இவர் வயசானவராக போகிறார். அதனால் என் நீர் என்ன நீங்கள் இருமி இருமிக்கொண்டே எம்பால் வந்து என்னிடத்தில் ஏன் வந்தீர்கள் என்று இகழாத முன் அவர்கள் இழுவ இகழ்வதற்கு முன்னால் தொன்னீர் இலங்கை கடலால் சூழப்பட்ட இலங்கையை மல இலங்கை மலங்க அது மலங்கும்படியாக இலங்கெரியூட்டினான். அதற்கு எரியூட்டின அந்த ராமபிரான் இருக்கிற நன்னீர் நறையூர் அப்படி நல்ல நீர்களால் நல்ல நீர்த்தடங்களால் சூழப்பட்ட நறையூர் நாம் தொழுதும் கெழுநெஞ்சமை. மின்னேரிடையார் வேட்கையை மாற்றி இருந்து என் நீர் எருவி எம்பால் வந்தது என்று இகழாத முன் தொன்னீர் இலங்கை மலங்க இலங்கெரியூட்டினான் நன்னீர் நறையூர் நாம் தொழுதும் கெழு நெஞ்சமே. வில்லேர் நுதலார் வேட்கையை மாற்றிச் சிரித்து இவன் பொல்லான் பொல்லான் திரைந்தான் என்னும் புறனுரை கேட்பதன் முன் சொல்லார் மறை நான்கு ஓதி உலகில் உலகில் நிலாயவர் நல்லார் நறையூர் நாம் தொழுதும் கெழு நெஞ்சமே. வில்லேர் நுதலார் வேட்கையை மாற்றிச் சிரித்து இவன் பொல்லான் திரைந்தான் என்னும் புறனுரை கேட்பதன் முன் சொல்லார் மறை நான்கு ஓதி உலகில் நிலாயவர் நல்லார் நறையூர் நாம் தொழுதும் எழு நெஞ்சமே. வில்லேர் நுதலார் வில்லை போன்ற நெற்றியை உடையவர்கள் அந்த பெண் பெண்கள் தான். அவர்களும் ஆசையை மாற்றின்றார். வேட்கையை மாற்றி சிரித்து அவன் வேற இன்னொரு புருஷர்களோட சேர்ந்து இருக்கா. இப்போ இவன் இவன் தாசாமி இருக்கானே, நம் இந்த ஆசாமியை பற்றி சொல்கிறார். பொல்லான், இவன் பொல்லாதவன், இவன் திரைந்தான் வயசாயிடுத்தவனுக்கு என்னும் புறனுரை கேட்பதன் முன். புறனுரைன்னா நமக்கு பின்னாடி சொல்வது, பிற மறைந்திருந்து பேசுவது. புறனுரை கேட்பதன் முன் சொல்லார் மறை நான்கு ஊதி, நல்ல சொற்களை உடைய வேதங்கள் நான்களை ஊதி உலகில் நிலாயவர், இந்த உலகத்தில் உலாவுவார்கள். நல்ல உலக உலர்ந்த உலாக இந்த உலகத்தில் உலாவுகின்ற நல்லவர்கள் நிறைந்த நறையூர் நாம் தொழுதும் எழுநெஞ்சமே. வில்லேர் நுதலார் வேட்கையை மாற்றிச் சிரித்து இவன் பொல்லான் திரைந்தான் என்னும் புறனுரை கேட்பதன் முன் சொல்லார் மறை நான்கு ஊதி உலகில் நிலாயவர் நல்லார் நறையூர் நாம் தொழுதும் கெழு நெஞ்சமே. வாழ் ஒன்கண் வாழ் ஒன்கண் நல்லார் தங்கள் மதன் என்றார் தம்மை கேளிமின் கேளிமின் கேளிமின்கள் ஈழையோடு ஏங்கு கிழவன் என்னாதமன் வேள்வும் விழவும் வீதியில் என்றும் அறாத ஊர் நாளு நாளு அறாத ஊர் நாடு நறையூர் நாம் தொழுதும் கெழு நெஞ்சமே. வாழ் ஒன்கண் வாழ் ஒன் கண் வான் வாழ் ஒன் கண் நல்லார் தாங்கள் மதன் மதன் என்றார் தம்மை கேளுமின் கேளுமின்கள் ஈழையோடு ஏங்கு கிழவன் என்னாத முன் வேள்வும் விழவும் வீதியில் என்றும் அறாத ஊர் நாளு நறையூர் நாம் தொழுதும் கெழு நெஞ்சமே. வாழை வாழ் ஒன் கண் நல்லார், வாழை போன்ற அழகிய கண்களை உடைய அந்த பெண்கள் தாங்கள் அந்த பெண்கள் மதன் என்றார் தம்மை. முற்காலத்தில் இவன் மன்மதன் போன்றவன் என்று சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா இவரை. ஆனால் இப்போ என்னாச்சு? கேளுமின் கே கேளுமின்கள் கேட்டுக்கோங்க. ஈழையோடு மாதிரி கோழையோட ஏங்கு கிழவன், இவன் இப்போ கோழையோட ஏங்குகின்ற கிழவன். முன்னாடி மதன் என்று சொன்னார்கள், இப்போ அவனை கிழவன்னு சொல்கிறான். என்னாத முன் வேள்வும் வேள்விகளும் விழவும் விழாக்களும் வீதியில் என்றும் அறாத ஊர், வீதியில் எப்பொழுதும் நடக்கின்ற அந்த ஊர் நாளும் நறையூர் நாம் தொழுதும் நாம் போய் தினமுமே அந்த நறையூரை சேவிப்போம்னு சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கலாம். படிக்கலாம். வாழ்வொன் கண்ணல்லார் தாங்கள் மதன் என்றார் தம்மை கேளுமின்கள் ஈழையோடு ஏங்கு கிழவன் என்னாதமுன் வேள்வும் விழவும் வீதியில் என்றும் அறாத ஊர் நாளும் நறையூர் நாம் தொழுதும் எழு நெஞ்சமே. இப்படிதான் எல்லா பாட்டும் இருக்கும் பாருங்க. இந்த பாசம் கனி சேர்ந்து இலங்கு நல்வாயவர் காதன்மை விட்டிட குனி சேர்ந்து உடலம் கூலில் தளர்ந்து இளையாத முன் பனிசேர் விசும்பில் பார்வதி கோள் விடுத்தான் இடம் நனிசேர் நறையூர் நாம் தொழுதும் கெழு நெஞ்சமே. கனி சேர்ந்து இலங்கு நல்வாயவர் காதன்மை விட்டிட குனி சேர்ந்து உடலம் கோலில் தளர்ந்து இளையாத முன் பனிசேர் விசும்பில் பார்வதி கோள் விடுத்தான் இடம் நனிசேர் நறையூர் நாம் தொழுதும் கெழு நெஞ்சமே. கனி சேர்ந்து இலங்கு நல்வாயர் அப்படின்னா அதரங்கள் கனி போன்று இருக்கும் அவளுக்கு. அவன் நல்லா பேசுவா அவள். அதான் கனி சேர்ந்து இலங்கு நல்வாயவர். இந்த உதடுகள்லாம் கனி பழம் மாதிரி இருக்கும், கோவை பழம் மாதிரி இருக்கும் அப்படிலாம் கற்பனை இருக்கும். காதன்மை விட்டிட, இவர் மேலே இருக்கிற காதலை விட்டு விட்டார்கள் அவர்கள். குனி சேர்ந்து உடலம், உடம்பு கூனி போயிடுத்து, கோலில் தளர்ந்து இளையாத முன், இப்போ குச்சியை பிடிச்சுன்னு தான் நடக்கிறார். அவ்வாறு இளைப்பதற்கு முன் பனிசேர் விசும்பில் பார்மதிகோள் விடுத்தானிடம். பனின்னு போட்டிருக்கார். பனின்னா அந்த இடத்துல மேகம் சேர்ந்து இருக்கிற ஆகாசத்தில் இருக்கிற அந்த சந் பால்மதி சந்திரனின் கோள் விடுத்தான், அவருடைய சாபத்தை போக்கினவன் எழுந்தருளி இருக்கிற இடம் நனிசேர் நறையூர் நாம் தொழுதும் கெழு நெஞ்சமே. நனிசேர் அப்படின்னா அழகுமிக்க நறையூர் தொ நாம் தொழலாம் அப்படின்னு சொல்றார். கனி சேர்ந்து இலங்கு நல்வாயவர் காதன்மை விட்டிட குனி சேர்ந்து உடலம் கோலில் தளர்ந்து இளையாத முன் பனிசேர் விசும்பில் பான்மதி கோள் விடுத்தான் இடம் நனிசேர் நறையூர் நாம் தொழுதும் கெழு நெஞ்சமே. பிறை சேர் நுதலார் பேணுதல் தம்மை இயலாத முன்.
நரை சேர் பொழில் சூழ் நறையூர் தொழும் என் நெஞ்சமென்ன கரையார் நெடுவேல் மங்கையர்கோன் கலிகன்றி சொல் மறவாது உரைப்பவர் வானவர்க்கு வானவர்க்கு இன்னரசு ஆவார் வானவர்க்கு இன்னரசு ஆவாரே. படிச்சுள்ளானதும் பிறை சேர் நுதலார் பேணுதல் நம்மை இலாத முன் நரை சேர் பொழில் சூழ் நறையூர் தொழுது என் நெஞ்சமென்ன கரையார் நேல் கரையார் நெடுவேல் மங்கையர்கோன் கலிகன்றி சொல் மறவாது உரைப்பவர் வானவர்க்கு இன்னரசு ஆவாரே. பிறை சேருதல் பிறையை போன்ற நெற்றியை உடைய பெண்கள் நம்மை நம்ம நம்மை இல்லாத முன் நம்ம கவனிக்க நம்மளை கவனிப்பது கவனிக்காமல் போவதற்கு முன் பிறை சேர் நிறை சேர் பொழில் நிறைனா வாசனை வாசனை மிகுந்த பொழில்களால் சூழப்பட்ட நறையூர் தொழும் தொழு என் நெஞ்சமே என்ன நறையூரை போய் சேவி என்று நெஞ்சத்துக்கு சொன்ன கரையார் நெடுவேல் கரைனா எதிரிகளை கொன்றதால் ஏற்படுகின்ற இரத்தக்கரையுடைய அந்த வேலையுடைய மங்கையர்கோன் கலிகன்றி திருமங்கையாழ்வார் சொல் அவருடைய அருளி செயலான இந்த பாசுரங்களை மறதா மறவாது உரைப்பவர் முழுசா மறக்காமல் சொல்லக்கூடியவர்கள் வானவர்க்கு நித்திய சூரியர்களுக்கு இன்னரசு ஆவார் இனிமையான அரசர்கள் ஆவார்கள் முடிக்கிறார். முடிச்சுள்ளான்னு நினைக்கிறேன். இன்னொரு ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.